Kaalamegappulavarஇன் சிலேடைப்பாடல்கள். நாயும் தேங்காயும். ஓடும் இருக்குமதன் உள்வாய் வெளுத்திருக்கும் நாடும் குலை தனக்கு நாணாகும் சேடியே தீங்காயது இல்லா திருமலைராயன் வரையில் தேங்காயும் நாயும் நேர் செப்பு. தோழியே, தீமைகள் இல்லாத திருமலைராயன் நாட்டிலே தேங்காயையும் நாயையும் ஒப்பிட்டு உரைக்கலாம். தேங்காய் தனக்கு ஓர் ஓட்டை உடையதாயிருக்கும். அந்த ஓட்டின் உட்புறம் வெண்மையான தேங்காயைக் கொண்டிருக்கும். அனைவராலும் விரும்பப்படும் குலையாக தொங்குவதற்கும் அது கோணுவதில்லை. நாய் ஓடித்திரியும், இருந்த இடத்திலே இருக்கவும் செய்யும். அதனுடைய வாயின் உட்புறம் வெண்மையாக இருக்கும். அதற்கு விருப்பமான குரைத்தலிலே ஈடுபடுவதில் அது வெட்கப்படுவதே இல்லை. இப்படியாக தேங்காயையும் நாயையும் ஒப்பிட்டு உரைக்கப்பட்டது. பாம்பும் எலுமிச்சம்பழமும். பெரிய விடமே சேரும் பித்தர் முடியேறும் அரியுண்ணும் உப்பு மேலாடும் எரிகுணமாம் தேம் பொழியும் சோலை திருமலைராயன் வரையில் பாம்பு எலும்பிச்சம்பழம். தேன் பொழிந்து கொண்டிருக்கின்ற சோலைகளை உடைய திருமலைராயனின் மலைச்சாரலிலே பாம்பும் எலுமிச்சம்பழத்தைப் போல இருக்கும் என்று கூறுகிறார் புலவர். பாம்பு அதிகமான விடத்தை உடையதாக இருக்கும். பித்தனான சிவபெருமானின் திருமுடி மேலும் விளங்கும். காற்றை புசிக்கும். அதனால் தன் உடம்பை உப்பிக்கொள்ளும். மேலாக தலை தூக்கி ஆடும். கோபமுடைய குணத்தையும் காட்டும். எலும்பிச்சம்பழம் பெரியவர்களிடத்தே கொடுக்கப்பட்டு சேர்ந்து இருக்கும். பித்தானோரின் தலைமீது தேய்க்கப்பட்டு அதனை போக்கும் மருந்தாகவும் விளங்கும். ஊறுகாயாக செய்யும் பொழுது அரியப்பட்டு உப்பு தூவி வைக்கப்பெறும்.
அதன் சாறுபட்டால் எரிச்சலை தருகின்ற குணத்தினை உடையதும் ஆகும். இப்படி பாம்பையும் எலும்பிச்சம்பழத்தையும் ஒப்பிட்டு கூறுகிறார். இதனை விட எத்தனையோ சிலேடைப் பாடல்கள் அவர் பாடியுள்ளார். அவை மிகவும் சிறந்த அறிவினை கொண்டதாக இருக்கின்றது. இப்பதிவினை முதற்தடவை பார்த்தோர் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி இச்சேனலுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.